ஏன் ராகு காலத்தில் எந்த ஒரு செயலையும் தொடங்கக்கூடாது என்கிறார்கள்? ராகு காலம் என்பது ஜோதிடத்தில் ஒரு சுப காரியத்தை தொடங்குவதற்கு உகந்ததாக இல்லாத ஒரு நேரமாகும். அதனால் ராகு காலத்தில் புதிய முயற்சிகளை தொடங்குவதை தவிர்க்க வேண்டும். ஒரு புதிய தொழில், முக்கியமான ஒப்பந்தங்கள் அல்லது பயண திட்டங்கள் போன்றவற்றை இந்த நேரத்தில் தொடங்குவது பின்னடைவை ஏற்படுத்தலாம். அதேபோல் திருமண நிச்சயம் அல்லது சொத்து வாங்குதல் போன்ற முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் ராகு காலம் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய நேரம் அல்ல. இது ஆன்மீகத்திற்கு உகந்த நேரம். கோவிலுக்கு செல்வது, தியானம் செய்வது அல்லது மந்திர உச்சரிப்பு செய்வது போன்றவை மன அமைதியையும் நேர்மறை ஆற்றலையும் தரும். உதாரணமாக துர்கை அல்லது ஹனுமான் மந்திரங்களை உச்சரிப்பது ராகுவின் தாக்கத்தை குறைக்கும். ராகு காலத்தை பயத்துடன் அணுகாமல் அதை ஒரு ஆன்மீக பயணமாக மாற்றி உங்கள் மனதையும் செயல்களையும் சமநிலையில் வைத்திருங்கள். இப்படி செய்தால் இந்த நேரம் உங்களுக்கு தடையாக இல்லாமல் ஒரு புதிய ஆற்றலின் தொடக்கமாக மாறும். மேலும் இதுபோல் உங்கள் ஜாதகத்தை நன்கு ஆராய்ந்து உங்கள் வாழ்க்கையில் முக்கிய முடிவுகள் எடுக்க AstroLove ஆப் டவுன்லோட் செய்து சிறந்த அஸ்ட்ராலஜரிடம் உங்கள் கேள்விகளை கேட்டு பதில் பெறுங்கள்.